வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோவிஸ் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோவிஸ் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி தேவ ரகசியம் அறியும் காலம், அதிசயம் நிகழும். இந்த டிசம்பர் மாதம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்குங்க. நான் எப்போவுமே சொல்வது போல் பர்டிகுலராக தனுசு ராசி நண்பர்களுக்கு நவம்பர் டிசம்பர் மாதங்கள் ரொம்பவும் லக்கியான, சாதகமான, அதிர்ஷ்டமான மாதங்களாக இருக்குங்க. நீங்கள் வேணும்னா உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்களேன். நவம்பர் டிசம்பரில் தான் தனுசு ராசி நண்பர்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். கூடுதலாக ஒரு மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இந்த 3 மாதங்களும் தனுசு ராசி நண்பர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஓகே, நெக்ஸ்ட்டு கார்த்திகை மார்கழி இந்த இரண்டும் சரிவர கலந்து வரும் மாதம்தான் டிசம்பர் மாதம். சித்தர்களுக்கு உரிய உகந்த மாதம், ஆஞ்சநேயருக்கு உரிய மாதம். சொல்லப்போனால் ஆஞ்சநேயரே ஒரு சித்தர் தாங்க. அவர் அவதரித்த மாதமும் மார்கழி தான். அதுவும் ஆஞ்சநேயர் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். சாட்சாத் சிவபெருமானின் ருத்ர அம்சத்தில் பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். விஷ்ணுவின் தோழனாக திகழ்ந்தவர், சிரஞ்சீவி வரம் பெற்றவர். ஸோ இந்த டிசம்பர் மாதம் பொறுத்த வரையில் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக எப்பவுமே இருக்கும். என்ன சகோ சித்தர் மாதம் அப்படின்னு சொல்கிறீங்க, திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கு, இன்னும் அதே திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்திலே 2 இடங்களில் மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சிலர் கேட்கலாம். அதுக்கான சரியான பதில் அந்த சித்தவனம் விரைவில் சொல்லுங்க, மக்களுக்கு தெரிய வரும். அங்கே நிறைய விஷயங்கள் நடக்குது, அதை நான் இங்கே சொல்ல முடியாது. ஆக்சுவலாக அது நிச்சயமாக மக்களுக்கு தெரிய வரும். அதுக்கான விஷயங்கள் கடவுளே நிச்சயமாக சித்தர்களே அதுக்கான விஷயங்களை செய்து வைப்பார்கள். ஆக மொத்தம் சித்தர்கள் அழிப்பவர்கள் அல்ல, காப்பவர்கள். சித்தர்களை பற்றி முழுமையான விஷயங்கள் பதிவுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் வந்து ஒன் பை ஒன், அது ஒரு வீடியோவில் போட முடியாது, பார்ட் பை பார்ட்டாக நான் போடுறேன், அது பார்க்கலாம். சரி, தனுசு ராசி நண்பர்களுக்கு டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும், என்ன சிறப்பு, என்ன சிக்கல், எதை செய்யலாம், எது கூடாது அப்படின்ற விஷயத்த பார்க்கலாங்க. அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சைனாக்காரங்கெல்லாம் தமிழ் படிக்கிறாங்க தமிழ் படிக்கிறாங்கன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் இந்த யூடியூப்லேயோ அல்லது இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ சைனாக்காரங்க வந்து தமிழ் பேசுவாங்க, தமிழ் ரொம்ப அழகாக பேசுவாங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நீங்களே கேட்பீங்க, அடடா என்ன அழகாக பேசுகிறாங்க, தமிழ் படிப்பாங்க, வேறு இலக்கியம் பேசுவாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குங்க. அவங்க வந்து சித்தர்களோட பாடலை கற்றுக்கிறதுக்காக தான் தமிழ் கற்றுக்கிறாங்க. அதுக்கு சைனா அரசாங்கம் மிகப்பெரிய ஃபண்டு ஒதுக்கி அவங்கள வந்து தமிழ் படிக்க வைக்கிறாங்க, சித்தர் பாடலை கற்றுக்கிறதுக்காகவே. அதுக்காகவே தான் அவங்க தமிழ் படிக்கிறாங்க. ஸோ இதை மனசில் வச்சுக்கோங்க. நான் சித்தர்களை பற்றி நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாமே நான் போடுறேன். பட் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும், இன்ன கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா, ராசியில், அதாவது சொந்த ராசிலே தனுசு ராசிலே சுக்கிர பகவான் இருக்கிறார். அதாவது 2ஆம் தேதி இன்னைக்கு டிசம்பர், இன்னைக்கு பதிவு போடும்போது 2ஆம் தேதி தனுசு ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானமான 3ஆம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்காருங்க. சூப்பருங்க, அதில் எந்த வித பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கு. சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண சத்ரு ஸ்தானத்தில் வந்து 6ஆம் வீடு, அதாவது ரணருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் வீட்டில் ராசிநாதனான குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கார். அதுவும் ஓகே தான், பிரச்சனை இல்லை. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். ஸோ இங்கே கொஞ்சம் தைரியம் குறைவாக இருக்கும், அது நீங்கள் தைரியமாக எதையுமே எதிர்கொள்ளணும். தொழில் ஸ்தானத்தில் கேது, ஓகே, குரு பார்வை இருக்குது, பிரச்சனை இல்லை. அயன சயன யோகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ளஸ் இந்த விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டில் சூரிய பகவான் ப்ளஸ் புதன் பகவான் சஞ்சரிக்கிறார்கள் ரைட் now, அதாவது இப்போதைக்கு. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தா 3/12/2024, அதாவது நாளை சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு தன வாக்கு குடும்பஸ்தானமான 2ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொன்னாவே கவர்ச்சி, ஈர்ப்பு, நளினம், அழகு, பொருளாதாரம், ஆடம்பரம் அப்படின்னு நிறைய காரகத்துவம் சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்துல வருவது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்குங்க. ஏற்கனவே பிரிஞ்சிருக்கீங்க, தாம்பத்திய உறவில் ஒரு நாட்டமே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு அது அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்தை அந்த நெருக்கம் அப்படின்றது கூடும். உங்களுடைய பேச்சில் சாமர்த்தியம், அழகு வெளிப்படும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து டைம்ஸ் பண்ண முடியும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க குடும்பத்தில், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்க நிலை மாறும். குறிப்பாக தனுசு ராசி பெண்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்பவும் மகிழ்ச்சி தரும் மாதமாக அமையுங்க. தனுசு ராசி பெண்கள் எதையுமே இந்த காலகட்டத்தில் துணிச்சலாக செய்து முடிக்க முடியும். அதில் வெற்றியும் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகும். ரொம்ப நாளாக இழுபறியாக இழுத்துட்டே இருந்த ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, என்னடா இது நடக்கவே மாட்டேங்குது, என்னப்பா இது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னுலாம், அதெல்லாமே இந்த காலகட்டத்தில் சூப்பராக ஈஸியாக உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க, அமையும். வரும் 15ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். வருஷத்துக்கு ஒரு மாதம் மட்டுமே தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால் எல்லாருக்குமே நல்லது நடக்குங்க. சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலமே மார்கழி. தனுசு ராசினாலே இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதமே சூப்பராக இருக்கும். அதாவது மார்கழினாவே எல்லா விதத்திலும் எல்லாருக்குமே நல்ல மாதம் தான், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மழை வருது, ஐயோ வெள்ளம் வருது அப்படின்னா அதெல்லாம் இயற்கை, அதெல்லாம் நடக்கும். ஒரு இடத்துல வெள்ளம் வரணும், இன்னொரு இடத்துல வெயில் அடிக்கணும், அடிக்கும். இது எல்லாமே கிரகநிலை தான். ஸோ இதை வந்து நிச்சயமாக கிரகங்கள் தான் பார்த்துக்கும். நிச்சயமாக கிரகநிலைகள் சரிப்படுத்தும் எல்லாத்தையும். நீங்கள் பாருங்களேன், ஒரு இடத்துல மிகப்பெரிய கனமழை வந்துச்சு, மொத்தமாக அழிஞ்சிச்சா? கிடையாது. அங்கே எது எது போகணுமோ அது எது போகும். ஒன்றும் இல்லைங்க, கொரோனா காலகட்டத்தில் எல்லாமே முடங்கி இருந்தோம். கங்கை நதி எவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. அட நம்ம இந்த பக்கம் காவேரி நதி எவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு இல்லைங்களா? கடலே சுத்தமாக இருந்துச்சே. ஏன்னா யாருமே வெளியே போகல, எதுவுமே நம்ம தப்பாக செய்யலை. தப்பாக நடக்கும்போது இயற்கை நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் தண்டிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு வகையில் தனக்கான பசி அது தீர்த்துக்கும், அவ்வளோதாங்க. சரி, ஓகே. தனுசு ராசி நண்பர்களே, இந்த மாதம் எல்லா விதத்திலும் நன்மைகள் உண்டாகும். எதையும் துணிந்து செய்யும் துணிச்சல் அதிகரிக்கும். மார்கழி மாதம் ரிஷிகளுக்கும் பரம யோகிகளுக்கும் சித்தர்களுக்கும் உகுந்த நெருங்கிய மாதம். சித்தர் வழிபாடு, சிவன் வழிபாடு நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார். தன வரவு ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். ஸோ சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார்? சுக்கிரன் வந்து பணத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ சுக்கிரன் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும். நல்ல விஷயங்களை தள்ளி போட வேண்டாம். வேலையில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்குங்க. வியாபாரம் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. எந்த வியாபாரத்துலலாம் 10ஆம் இடத்துல கேது இருக்காரு அப்படின்னாலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா குரு பார்வை அங்கே இருக்குது. குரு வந்து தனுசு ராசிக்கு 10ஆம் இடமான உத்தியோகஸ்தானத்தை, தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, நேரடியாக பார்க்குறாரு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகம் அதுக்கு அதை வந்து அந்த நல்ல விஷயங்களை ஏற்கும் நிலையில் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 38வது பேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்கிற தசாபுத்தியில் பாருங்கள், படிங்க. அந்த விஷயங்களை படிங்க. அதில் ஏதாவது சின்ன சின்ன பரிகாரங்கள் கொடுத்துருந்தா அதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கொடுத்துருப்போம், இதை செய்யுங்க, இதை செய்யக்கூடாது, இதை நீங்கள் பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு கொடுத்துருப்போம் இல்லையா. ஸோ அதன்படி நடந்துக்கங்க, சிறப்பாக இருக்கும். அந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் கூட உங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய பரிகாரங்களாக தான் இருக்கும் இல்லையா. நீங்கள் அதை பார்த்து செஞ்சுக்கங்க. தொழிலில் ஈடுபட்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு அவங்களுடைய நண்பர்கள், அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உதவி செய்வார்கள். லாபகரமான முதலீடுகள் நீங்கள் செய்வீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதகமான மாதமாக இது இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார், அருமையாக இருக்குங்க. அதே போல் இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் நண்பர்கள் உதவி செய்வாங்க, நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலிடத்துலேருந்து முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், தைரியமாக இருப்பீங்க, ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க. ஆனால் சின்ன உடல் ரீதியான எந்த சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மருத்துவரை பார்ப்பது நல்லது. மருத்துவம் சார்ந்த செலவுகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் கணவன் மனைவி உறவெல்லாம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்குறீங்க, மாணவர்களுக்கு சொல்லவே மாட்டேன்றீங்களே அப்படின்ட்டு. மாணவர்களுக்கும் இந்த மாதம் அருமையாக இருக்குது. விளையாட்டில் சிறந்து விளங்குவீர்கள். புதிய விஷயங்களை நிறைய நீங்கள் கற்றுப்பீங்க. சரி, இப்போ நம்ம நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கலாங்க. மூல நட்சத்திரம் இந்த மாதம் மூல நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், விரிவாக்கம் செய்ய முயற்சி பண்ணலாம். அதில் ஈடுபடுவீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடக்குங்க. அதே போல் அதுக்கு தேவையான பணங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் போட்டிகளை சமாளிக்க வேண்டிய கட்டாயத்திலும் நீங்கள் இருக்கீங்க. பூராட நட்சத்திரம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளை வந்து உங்களோட ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல காமிப்பீங்க. அதில் அந்த அந்த திறமையை வச்சு நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். உங்களுடைய மனைவி குழந்தைகளோட சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் நாட்டம் இருக்கும். ஆன்மீக வழிபாடுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா, அதாவது கோயிலுக்கு போகிறது, சுற்றுலான்னா வெளியூருக்கு தான் போகணுன்னு கிடையாதுங்க. உங்கள் பக்கத்து தெரு கோயிலுக்கு போகிறது கூட அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி இருக்கும். உத்திராடம் 1ஆம் பாதம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலம் உதவிகள் நிறைய கிடைக்கும். வாகனங்கள் வாங்கிறதுக்கான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது புதுசாக ஏதாவது வண்டி வாங்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் செய்யலாம். உங்களுடைய அப்பா கிட்ட வீண் வாக்குவாதங்களை இந்த மாதத்தில் வைத்து கொள்ள வேண்டாம். ஏன்னா வீண் வாக்குவாதம் எப்பவுமே வச்சுக்கக்கூடாது. இந்த மாதத்தில் பர்டிகுலராக அப்பா கிட்ட வச்சுக்காதீங்க, அது நல்லது கிடையாது. ஆக மட்டும் ஒட்டு மொத்தமாக இந்த 3 நட்சத்திரத்துக்கும் சேர்த்து தனுசு ராசி நண்பர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், இந்த மாதத்தில் உடல் ரீதியான பிரச்சனைகள் பெருசாக இல்லை. ஆனால் ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே ஆயிருக்கலாம், நாளைக்கு கூட ஆகலாம், இன்றைக்கி கூட ஆகலாம். ஸோ அதில் பார்த்துக்கங்க. பரிகாரம் அப்படின்னா சித்தர்களை வணங்குங்க, சிவனை வணங்குங்க, முருகனை வணங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உங்கள் ஏரியாவில், உங்கள் ஊரில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சித்தர் ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதே நடக்கும். நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக சித்தர்களை வழிபடுவது அவ்வளோ அதிர்ஷ்டத்தை தரும். சரி, உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி. மற்ற நாளெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லையா? அப்படி கிடையாதுங்க. இது வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். மற்ற நாளெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமான நாள் கிடையாது, பட் அதிர்ஷ்டமான நாளாக நீங்கள் எடுத்துக்கலாம். சந்திராஷ்டமம் நாட்கள் 18, 19. இந்த 18, 19 தொலைதூர பயணங்கள், ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், அந்த முடிவுகள் அதெல்லாம் வந்து எடுக்காதீங்க. அதை தாண்டி 20ஆம் தேதி எடுத்துக்கோங்க, இல்லை 16, 17 எடுத்துக்கோங்க. 18, 19 மட்டும் விட்டுடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. அவ்வளோதாங்க நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களையும் ரிலேட்டிவ்ஸும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பர் 9840182592 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.